வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. ஏரியா வந்து எந்த ஏரியானா ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்க காயத்ரி நகர், தபால் தந்தி நகருக்கும் பக்கம்தான். வாடகை வந்து ஆறாயிரரூவா. வீடு வந்து கீ வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது. பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப் தான். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல் வீடு. பார்க் டவுனுக்கும் ஐயர் பங்களாவுக்கும் சென்டரில் வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வாடகை ஆறாயிரம். வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தான். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ஒரு மாதம் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.